துரியோதனன் படுகளம் மகாபாரதத்தில் ஒரு நிகழ்வு. திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் இருக்க ருத்ரன் கோயில் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த துரியோதனன் படுகளம் நடந்ததுங்க. அதை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. களிமண்ணால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடிக்கு மேலே பெரிய துரியோதனனோட உருவம் இருக்குங்க. இந்த மகாபாரத நிகழ்வு ஒரு சொற்பொழிவாக பத்து நாளுக்கு மேலே நடக்குது. அதில் ஒரு காட்சி தான் இந்த போர்க்களத்தில் துரியோதனனை வதம் செய்யறது. பீமனுக்கும் துரியோதனனுக்கும் சண்டை நடக்கும். முடிவில் துரியோதனன் இறந்துடுவார். அந்த காட்சி தான் துரியோதனன் படுகளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரவான், அரவானோட தலைங்க இது. இந்த அரவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்க்கள காட்சிகளை முழுக்க பார்த்தது இந்த அரவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனோட மகன். இந்த அரவானை பாண்டவர்கள் சைட்லேருந்து பலி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் போர் நடக்கும். இந்த அரவான், கூத்தாண்டவர் கோயில் இவங்களுக்கெல்லாம் நிறைய சம்பந்தம் இருக்குது. இந்த மகாபாரத கதையை மட்டும் எங்கே தொடங்கிறது, எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீண்டுக்கிட்டே போகுங்க. இப்போ நம்ம அந்த காட்சிக்கு வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீதியிலையுமே துரியோதனனும் பீமனும் சண்டையிட்டு கொள்வது போன்ற காட்சிங்க. வழி நெடுக்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேரையுமே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணி கயிறால் தடுத்து நிறுத்தியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒருவருக்கு ஒருவர் கோபமாக ரௌத்ரத்தோட வசைப்பாடிக்கொண்டு இவர் அவரை திட்டுறதும் அவர் இவரை திட்டுறதும் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே வருவாங்க. இந்த துரியோதனன் உருவம் செஞ்சிருக்கிற இடம் வரைக்குமே இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே வருவாங்க. பீமன் வந்து ரொம்ப துள்ளிக்கிட்டே வருவார். துரியோதனன் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து பீமனோட தாய், தகப்பன், மனைவி, பிள்ளைகள் எல்லாரையுமே கொச்சையான மொழியில் வசைப்பாடிக்குன்னே வருவார். எனக்கு முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா மகாபாரதம் இந்த சின்ன வயசில் மழை பெய்யும்போது இடி இடிக்குங்க. இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இடி இடிக்கும்போது அம்மா மற்ற பெரியவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனா அர்ஜுனா அப்படின்னு சொல்லு அப்படின்னுவாங்க. அப்பையிலேருந்து தாங்க நமக்கு மகாபாரதம்னா என்னன்னு தெரிய ஆரம்பிக்கும். அது என்ன அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லணும் அப்படின்னு கேட்கும்போது, அர்ஜுனன் வந்து தேர் ஓட்டுறாரு, வேகமாக தேர் ஓட்டிக்கிட்டே போகிறாரு, அதனால தான் அவரை வேண்டிக்கிட்டோம்னா இடியோட பாதிப்பு கம்மியாக இருக்கும், அதுதான் இடி ஓசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முத முதல்ல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மகாபாரதம் வந்து அந்த வயசுலேருந்து தாங்க தெரிய ஆரம்பிக்குது. எங்கள் ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த மகாபாரத நிகழ்வு ஒரு பத்து நாள் சிறப்பாக நடக்குங்க. அதில் எனக்கு ரொம்ப நினைவுக்கு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பீமன் வந்து வனவாசம் போயிருக்கும்போது பகாசுரனை வதம் செய்வார். ஒரு பெரிய மாட்டு வண்டியில் பகாசுரனை பார்க்குறதுக்கு முன்னாடி சோத்துலாம் சோத்து மூட்டையை எடுத்துக்கிட்டு அந்த வண்டியில் போவார். அதுக்கப்புறம் வந்து பகாசுரனை வென்று வெற்றிகரமாக திரும்பி வருவார். அந்த நிகழ்வு தான் என் மனசில் நிற்கிது.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் பேக்ரவுண்ட் ஆடியோவை ஃபுல்லாக மியூட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ஒரு உண்மையான சண்டை நடக்கும்போது எதிரிகள் எப்படி வசைப்பாடி கொள்வார்களோ அந்த மாதிரி இந்த நாடக கலைஞர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது துரியோதனனும் பீமனும். எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவரோட உப பாண்டவம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இந்த மகாபாரதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களோட கதை மட்டும் கிடையாது. இது ஒரு இந்திய நிலத்தின் கதை. அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தம், குருஷேத்திரம், கங்கை, துவாரகை, அந்த மாதிரி எல்லா இடங்களையும் நினைவு நினைவுபடுத்தும் ஒரு கதை. மனிதர்கள் தங்கள் நினைவுகளை பாதுகாத்து கொள்வதைப் போல இந்த நிலமும், இந்திய நிலம் தனது பூர்வ நினைவுகளை இதிகாசத்தின் வழியே பாதுகாத்து வைத்து கொள்கிறது அப்படின்னு சொல்லுவாருங்க. ஒவ்வொரு தெரு தெருவாக இந்த நாடக கலைஞர்கள், அதாவது பீமனும் துரியோதனனும் சுற்றி வந்துட்டு அவங்களோட மூர்க்க வார்த்தைகளின் யுத்தம் முடிஞ்சிடுங்க. இந்த மண் பொம்மைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் அடித்து கொள்வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண பகவான்
செய்யும்படியான யுத்தத்தை நாங்கள் மெச்சினோம். அப்படி ஆகட்டும். முக்கால் நாளைக்குள்ளே இந்த யுத்தமான முடிய வேண்டும். முடிய வேண்டும். முடிய வேண்டும்.
சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சு அதுக்கப்புறம் இல்லை வேறு வழியே இல்லை, யுத்தம் தான் வழி அப்படின்னதுக்கப்புறம் யுத்தத்தோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதாவது விதிமுறைகளை வகுத்து இவர் தான் வந்து சண்டையே தொடங்கி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் எல்லாம் நல்ல வெட்ட வெளியில் இந்த மகாபாரத நிகழ்வை பார்க்குறதுக்காக காத்துட்ருக்காங்க. இந்த மகாபாரதம் பார்த்திங்கன்னா ஒரு சமூக வரலாறு, ஆதிக்குடிகளின் தோற்றவியல், நகரங்கள் உருவாகிய சூழலின் பிரதிபலிப்பு, இரத்த உறவுகள், பாலியலின் வேட்கை, தர்ம போதனை, இரும்பு எனும் உலோகம் நுழைந்த கால ஆயுத போட்டி அப்படின்னு சொல்லிட்டு உப பாண்டவத்தில் ராமகிருஷ்ணன் ஐயா இது ஒரு கதை கிடையாது, இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த மகாபாரதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தங்க படித்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆகும். ஆனால் முழுசாக தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நாலு வருஷம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ படித்ததா ஞாபகம். ஏன்னா இந்த கும்பகோணம் பதிப்பகம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் பக்கங்களை கொண்டதாக சொல்லுவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் இருக்க மகாபாரதத்தில் ஒரு சரியான நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளை கதைகளை படிச்சிருக்கேன்.
ஜெயமோகன் ஐயா, தேவதுத் பட்நாயிக், ராமகிருஷ்ணன் ஐயா இவர்கள் எழுதினோட புக்கெல்லாம் படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மகாபாரத கதை மாந்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை படிச்சிருக்கேன். இந்த படுகளத்திற்கு பக்கத்தில், அதாவது பர்டிகுலராக இந்த துரியோதனனோட மண் உருவத்திற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பீமனும் துரியோதனனும் அடிச்சுக்கிறாங்க. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பீமன் வந்து அவரோட கதை கதையை உயர்த்தி அந்த மண் உருவத்தில் தொடையில் அடிப்பார். அதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த மண் கலையத்தில் இருக்க சிகப்பு கலர் செந்நீர் தெறிக்க அந்த ஈவெண்ட் முடிஞ்சிடும். அதாவது துரியோதனனை வதம் செஞ்ச மாதிரி. அதாவது பீமன் துரியோதனன் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நாக்கை கடிச்சிக்கிட்டு அப்படியே மயங்கி சரிஞ்சிடுவாங்க. அவங்க ரெண்டு பேரையுமே அப்படியே அழைச்சிட்டு போயிடுவாங்க. துரியோதனன் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனனும் திரௌபதியும் இந்த போர்க்களத்துக்கு வர மாதிரி காட்சிகள் அமைச்சிருப்பாங்க. பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா திரௌபதி, அதாவது இந்த பாஞ்சாலி வந்து அவங்களோட கூந்தலை முடிப்பது போன்ற ஒரு காட்சி. அதாவது துரியோதனன் இறந்த பிறகு அந்த ரத்தத்தை எடுத்து தன்னோட கூந்தலில் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் கூந்தலை முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சபையில் சபதம் செஞ்சுருப்பாங்க. அதை நிறைவேற்றும் மாதிரி காட்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துரியோதனனோட அம்மா காந்தாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்க்களத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகிற மாதிரி காட்சிகள் நடக்கும். இந்த மகாபாரதத்தில் எத்தனை கதாபாத்திரங்கள் இருக்குது, அந்த கதாபாத்திரங்களோட ஒவ்வொரு கதாபாத்திரங்களை பற்றின விவரங்களுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்தகம் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. மகாபாரதம் அப்படின்னு ஒரு இதிகாசம் வந்து எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்க முடியும். இந்த மகாபாரத கதையை படிக்காதவங்க, இந்த மகாபாரத நிகழ்வை பார்க்காதவங்க, ஒன்று சினிமா இல்லை புத்தகம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நாடகம், தெருக்கூத்து அப்படிங்கிற ஏதோ ஒரு ரூபத்தில் இந்தியாவில் பிறந்த ஒவ்வொருத்தருமே பார்த்திங்கன்னா இந்த மகாபாரதத்தை கண்டிப்பாக சந்திச்சிருப்போம். புத்தகம் வாயிலாகவோ இல்லை ஒரு நாடகம் இல்லை ஒரு தெருக்கூத்து வாயிலாகவோ. அவ்வளவு நம்ம வாழ்வோட ஒன்றி போன ஒரு இதிகாசம்தான் இந்த மகாபாரதம். இந்த துரியோதனன் வதம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோ காந்தாரி வராங்க. ஒரு மர ஏணியில் முறம் அதெல்லாம் கொண்டு வந்துட்டு மண்ணை வாரி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களோட மகன்கள் எல்லாருமே இறந்துட்டதால் வருத்தத்தில் எல்லாரையுமே சபிச்சுக்கிட்டு வராங்க. முறம் தொடப்பம் இதெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு தெருக்கூத்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். காந்தாரி இதை பாருங்கள், மண்ணை தூவி போட்டுக்கிட்டே ஓடுறாங்க, எல்லாரையும் சபிச்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா அவங்களோட குழந்தைகள் எல்லாருமே இறந்துட்டாங்க. அது கிருஷ்ணனோட தந்திரத்தாலேயா இல்லை துரியோதனன் செஞ்ச தப்பாலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவாதம் பண்ணிக்கிட்டே போகலாம். ஏன்னா இந்த மகாபாரத கதை மாந்தர்களை வச்சு நிறைய விவாதங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். சகுனி நல்லவரா கெட்டவரா, கர்ணன் நல்லவனா கெட்டவனா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா திரௌபதி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வதம் முடிஞ்சத பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அர்ஜுனனுக்கும் திரௌபதிக்கும் திருமணம் நடக்கும் நிகழ்வு நடக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.